பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி எப்படி கோபி கிட்ட பேசி அவரோட மனசை மாற்றி இந்த கல்யாணத்துக்கு சம்மதத்தை வாங்கினாங்களோ அதே மாதிரி இனியாவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. இனியா, உன் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தா கிடைக்க இருக்க நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்காம போயிடும். இந்த பாட்டி ஏதாவது உனக்கு வாழ்க்கையில் தப்பு செய்வேனா? நீ நல்லா படிக்கணும் தான் நாங்களும் நினச்சோம். ஆனால் நீ தான் தேவையில்லாமல் ஆகாஷ் கிட்ட பேசி பெரிய பிரச்சனையை செஞ்சிட்டியே. அதனால நாளைக்கு நடக்கக்கூடிய நிச்சயத்தில் ஒன்னாலேயோ இல்லை உன் அம்மாவாலேயோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. புரியுதா இனியா? எனக்கும் வயசாயிட்டே போகுது. எப்போ வேணாலும் உன் பாட்டிக்கு என்ன வேணாலும் ஆகலாம். உன் அப்பாவும் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கான். நீ எடுக்க போகிற இந்த முடிவால் தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுமா வேண்டாமான்னு நீ செய்ய போகிற. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்கான். உன்னை வேற மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளைய உன் அம்மா தேடி கண்டுபிடிச்சாலும் உனக்கு நல்லபடியாக கல்யாணம் செஞ்சு வைக்க மாட்டா. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. உன் வாழ்க்கைக்கு என்ன வேணும்னு நானும் உன் அப்பாவும் நல்ல ஒரு முடிவெடுத்து தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அதனால் நாளைக்கு நீயே கிளம்பி இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம்னு உன் அம்மா முன்னாடி சொல்லி இந்த நிச்சயத்தில் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல உடனே இனியாவும், பாட்டி நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ படித்த வரைக்கும் போதும், அதான் நீ படிக்க போறேன்னு சொல்லிட்டு எங்களை ஏமாத்திட்டியே. இப்போ நிச்சயம் நடந்ததுக்கு அப்புறமா நீ படி, யாரு வேண்டான்னு சொன்னது? ஆனால் உன் அம்மா பாக்கியா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த நிச்சயத்தில் ஏதாவது நீயும் சேர்ந்து பிரச்சனை செஞ்ச அப்புறம் நீ பாட்டியை பார்க்க முடியாதுன்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே கோபியும், நீங்கள் ஏமா அழுகுறீங்க? இனியா ஏன் பொண்ணு, என் பேச்சை கேப்பா. இனியாமா உனக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் செய்கிறோன்னு நீ நினைக்காத. இந்த நிச்சயம் மட்டும்தான் நடக்க போகுது. நீ அதுக்கப்புறமா மேற்கொண்டு உனக்கு பிடிச்ச மாதிரி படிக்கலாம். மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க உனக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு குடும்பத்திலேருந்து தான் உனக்கு மாப்பிள்ளையை நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத. அப்பா என்ன செஞ்சாலும் உன் வாழ்க்கைக்கு அது நல்லதாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியா இதுக்கு மேலே பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய ரூமில் வந்து அழுதுட்டுருக்க. உடனே அங்கே வந்த பாக்கியாவும், எதுக்கு இனியா அழுகிற? உன் அம்மா நான் இருக்கேன்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா பாட்டி பேசுறதெல்லாம் பார்த்தா நிச்சயம் முடிஞ்ச உடனே கல்யாண ஏற்பாடை செஞ்சிருவாங்க போல, இதுக்கு மேலே என்னால் படிக்கவே முடியாது போலமா அப்படின்னு இனியா அழுகுறாங்க. உடனே பாக்கியாவும், இனியா நீ அழ வேண்டிய அவசியம் இல்லை. நீ எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் உண்மைதானே? நீ சத்தியத்தில் உறுதியாக இருக்க தானே? படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்துவேன்னு நான் உன்னை நம்பலாமான்னு கேட்க, உண்மையாகவே நம்பலாமா? நான் இப்போ வரைக்கும் ஆகாஷ் கிட்ட பேசவும் இல்லை, பேசணும்னு நினைக்கவும் இல்லை. நல்லபடியாக படித்து நல்ல பேர் வாங்கணும், ஏதாவது சாதிக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். அதுக்கிடையில் நான் செஞ்ச இந்த சின்ன தப்பால் இப்படி என் மேலே எல்லாரும் சந்தேகப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் முடிவெடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ நல்லபடியாக படித்து முன்னேறணும். என் நிலமை உனக்கு வரக்கூடாதுன்றதுக்காக உன் வாழ்க்கைக்காகவும் நான் என்ன வேணாலும் செய்வேன். நாளைக்கு கண்டிப்பாக இந்த நிச்சயம் நடந்தாலும் மேற்கொண்டு கல்யாணம் நடக்காது. வரப்போகிற மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க கிட்ட நானே தெளிவாக பேசி புரிய வச்சு இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன். உன் பாட்டி நினைக்கிறது என்னைக்கும் நடக்காது. இனியா நீ அமைதியாரு அப்படின்னு ஆறுதலாக பேசுகிறாங்க. ஈஸ்வரி கோபியை கூப்பிட்டு, கோபி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா, என் பேத்திக்கு இப்போ நிச்சயதார்த்தம் வேற ஏற்பாடு செய்கிறோம். நீ ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வா. எப்படியும் பாக்கியா வீட்டில் ஒரு வேலையை செய்ய மாட்டா. நம்ம ரெண்டு பேர் மேலேயும் வீட்டில் உள்ள பாக்கியா தான் கோவமா இருப்பான்னு பார்த்தா அந்த எழில், அமிர்தா, இனியா, செழியன்னு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. இதில் ஜெனியும் கூட அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வீட்டில் உள்ளவங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் உன்னுடைய ரெஸ்டாரண்ட்ல இருந்தே சாப்பாடெல்லாம் வர வச்சிரு. வந்தவங்க திருப்தியாக சாப்பிடணும். நம்ம குடும்பத்தை பற்றி அவங்க ரொம்ப நல்லா நினச்சிட்டு இருக்காங்க. இனியாவுக்கு மட்டும் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எனக்கு அதை விட வேற பெரிய சந்தோஷம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கோபியும், இப்போ என்னவோ இனியாவுக்கு இந்த கல்யாணம் வேண்டாந்தாமா எனக்கும் தோணுது. என்ன பாக்கியா தான் இந்த நிச்சயத்தை நடக்க விடுவாளோ நடத்த விட மாட்டாளோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. இதில் நீங்கள் ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பாடை கொண்டு வா, ஸ்வீட்டை கொண்டு வான்னு வேற சொல்கிறீங்க. எனக்கு ஒன்றும் புரியலமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கோபி இப்படி பேசிகிட்டு இருக்க? இந்த பாக்கியாவுக்கு இனியாவுக்கு எப்போ எது நல்லதுன்னு தெரியாமல் இனியா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுட்ருக்கா. ஆனால் இனியாவை நாம் நம்பி ஏமாந்தது போதும். படிக்க ஆரம்பிச்சதுலேருந்தே இனியா ஒவ்வொரு பிரச்சனையாக கொண்டு வந்துட்டு இருக்கா. இனி இப்படியே விட்டா ஆகாஷ் தான் வேணும்னு வீட்டை விட்டு போயிட்டா என்ன செய்யறது? நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கணும். இனியா நம்ம கூட இருக்கும்போதே அவளுக்கு இந்த நல்லதை செஞ்சிட்டோன்னா அதுக்கப்புறம் இனியாவோட வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிரும். இந்த பாக்கியா செல்வி மேலே உள்ள பாசத்தில் இனியாவுக்கும் ஆகாஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், படிப்பை முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இஷ்டத்துக்கு எழிலுக்கு எப்படி கல்யாணம் பண்ணோமோ அதே மாதிரி செய்யலான்னு நினச்சிட்டா நாம் எங்கே போய் நிற்கிறது? அவமானப்பட்டு நிற்கணும். அதெல்லாம் தேவையில்லை. நாம் எடுக்கிற முடிவை தான் இனி இங்கே பாக்கியாவும் ஏற்றுக்கணும். அதனால் நான் சொன்னதை நீ செய். நாளைக்கு காலையில் மாப்பிள்ளை வீட்டில் உள்ள உள்ளவங்க எல்லாரும் வந்துடுவாங்க. இந்த நிச்சயத்தை முடிச்சுட்டு கல்யாணத்தை பற்றி பேசுவோம். படிப்பெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். கோபி, இப்போ இனியா படித்து என்ன செய்ய போகிறா? நிறையா படிக்க வைக்கணும் தான் எல்லாரும் நினச்சோம். ஆனால் இனியா படிப்பை பற்றி யோசிக்கலையே. அவளே அவள் கல்யாணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாம் பெரியவங்களாக இருந்து அவளுக்கு நல்லது செய்யணுமே தவிர்த்து நாமளும் இனியா மாதிரி யோசிச்சா அப்புறம் பிரச்சனையில தான் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் சரிதாம்மா. இங்கே நிச்சயத்துக்கு எல்லா ஏற்பாடையும் நானே செஞ்சிடுறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு நிச்சயத்துக்கு தேவையான ஒவ்வொரு ஏற்பாடையுமே செய்ய ஆரம்பிக்கிறாரு கோபி. இதை பார்த்துட்டு இங்கே செல்லியனும் ஜெனி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ ஆகாஷ் மேலே கோவம் இருந்தது ஜெனி. அதுக்காக இப்போ சின்ன பொண்ணாக இருக்கிற இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பாட்டி எப்போ பார்த்தாலும் அடம்பிடிக்கிறாங்கன்னா அப்பாவும் பாட்டி பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க. அப்பா கிட்ட போய் இதை பேசி எப்படியாவது இந்த நிச்சயம் வேண்டான்னு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு எழிலும் இங்கே செழியனும் கோபி கிட்ட போய் மெதுவாக பேசுகிறாங்க. இங்கே அப்பா என்னப்பா இதெல்லாம், பாட்டி தான் அந்த காலத்தில் உள்ள மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் ஏன்பா பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ இனியாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறீங்க?
பாட்டி பேச்ச இந்த விஷயத்துல நீங்கள் கேட்காதீங்க. அம்மா சொல்கிறது சரிதானே? நம்ம இனியாவுக்கு படிப்பு தான்ப்பா முக்கியம். அவள் கண்டிப்பாக இதுக்கு மேலே எந்த தப்பும் செய்ய மாட்டான்னு நாங்களே நம்புகிறோமே. நீங்கள் ஏன்ப்பா இனியா மேலே சந்தேகப்பட்டு நம்ப மாட்டேங்கிறீங்க? காலேஜுக்கு அனுப்பலாம்ப்பா. இனியா முதல்ல படிப்பை முடிக்கட்டும், அவள் நல்லா வேலைக்கு போகட்டும். அதுக்கப்புறமா கல்யாணத்தை எப்போ செய்வோன்னு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நம்ம யோசிக்கலாம்ப்பா. இப்போவே இப்படி அவசர ஏற்பாடா இந்த கல்யாணத்தை எதுக்காக செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க? நிச்சயம் முடிஞ்ச உடனே மறுபடியும் பாட்டி கல்யாணத்தை பற்றி பேசுவாங்க. இனி இனியாவை படிக்க விடவே மாட்டாங்க. இது தெரியாம பாட்டிக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, இனியாவை நம்ம புரிஞ்சிக்க வேண்டாமா? சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டா படிக்கிறதுல எல்லாரும் இப்படி செய்யறது தானப்பா. தெரியாம செஞ்சுட்டானா நாம தானப்பா சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு நிச்சயம் பண்ண போறதுக்கு இப்பவே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களா வர வச்சா இனியாவை பத்தி யோசிங்கப்பா கொஞ்சமாவது அப்படின்னு எழிலும் செழியனும் கோபிக்கிட்ட பேச உடனே கோபியும், நீ சொல்றது தான் நான் என் அம்மா கிட்டேயும் சொன்னேன். ஆனால் இனியாவுக்கு இதுதான் நல்லதுன்னு அம்மா சொன்னதுக்கு அப்புறமா நான் எப்படி த வேற ஒரு முடிவெடுக்க முடியும்? அதனால உன் பாட்டி சொல்றது சரிதான். இனியா படிக்கவும் செய்யணும். அவ அதே சமயம் நல்லபடியா நம்ம குடும்பத்துல எந்த ஒரு அவமானத்தையும் தேடித்தரக்கூடாதுன்னா இதெல்லாம் நடந்துதான் ஆகணும். நானும் உன் பாட்டியும் நல்லா யோசிச்சு தான் ஒரு முடிவெடுத்திருக்கோம். உன் அம்மா பாக்கியா மாதிரியே நீங்கள் ரெண்டு பேரும் பேசாதீங்க. உன் அம்மா பாக்கியாவுக்கு ரெஸ்டாரண்ட் வேலை தான் முக்கியமே தவிர்த்து வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றி ஒரு சரியான முடிவெடுக்க தெரியாம தான் இருக்கா. இனி யாரும் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு நிச்சயம் நடக்கும்போது எல்லாரும் அமைதியாக இருங்க, அதுவே போதும் அப்படின்னு கோபியும் சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே எழிலுக்கு ரொம்ப கோபம் வருது. இதுக்கு தான் செழியா சொன்னேன் அப்பா அந்த வீட்டில் இருக்கிறது தப்புன்னு. நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கல்ல, இப்போ பாரு அவர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு. முன்னாடியே அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருந்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருந்தா கூட அம்மா அதை அழகாக சமாளிச்சிருப்பாங்க. மறுபடியும் இனியா காலேஜில் போய் படிச்சிருப்பா. பாட்டியும் அப்பாவும் ஒன்றா இருக்க போய் தான் இப்படி தேவையில்லாத முடிவெடுத்துட்டு இருக்காங்க. யார் என் பேச்சை கேட்குறது? இப்போ பாரு, இவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்க வீட்டில் உள்ள எல்லாரும் இப்போ இதை பற்றி யோசிச்சு அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே ஜெனியும், பாட்டி அவங்க யோசிச்சதை கண்டிப்பாக செஞ்சு காட்டணும்னு நினைக்கிறாங்க. இனியாவோட மனசுல என்ன இருக்குன்னு ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? எனக்கும் இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. நாளைக்கு நிச்சயத்துல என்ன பிரச்சனை நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு ஜெனி செழியன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க என் அண்ணனுங்க அண்ணி என் அம்மான்னு எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் பாட்டியும் அப்பாவும் அவங்க நினச்சதை செஞ்சு முடிச்சிருவாங்க. நான் இப்போ சரியான ஒரு முடிவெடுக்கணும். எனக்கு இந்த கல்யாணமும் வேண்டாம், இந்த நிச்சயமும் வேண்டாம். நான் இப்போ யாரையும் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய நிலைமையிலையும் இல்லை. நான் படித்து முன்னேறணும், அதுக்கு என்ன செய்ய அப்படின்னு இனியா யோசிக்கிறாங்க. அப்போதான் இனியாவுக்கு ஞாபகம் வருது, நாம் வேற யார்கிட்டையும் உதவி கேட்குறத விட போலீஸ்கிட்ட நம்ம நிலைமைய சொல்லி உதவி கேட்டால் கண்டிப்பாக அவங்களால மட்டும்தான் என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி பாக்கியாவோட ஃபோன் எடுத்து யாருக்கும் தெரியாமல் போலீஸ்க்கு இனியா ஃபோன் பண்ணிடுறாங்க. உடனே இனியா சொன்ன எல்லாத்தையுமே போலீஸ் கேட்டுட்டு, நீ கவலைப்படாதம்மா, தைரியமா தெளிவா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதே பெருசுதான். நீ படிக்கணும்னு ஆசைப்படுற உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சி ஃபோன் பண்ணியிருக்க. நீ சொன்ன இடத்துக்கு சரியான நேரத்தில் நாங்கள் வந்துடுவோம். இந்த நிச்சயமும் நடக்காது, கல்யாணமும் உனக்கு நடக்காது. நீ நல்லபடியாக படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிற போலீஸும் நாளைக்கு இனியான்ற பொண்ணு வீட்டில் அவங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை செய்ய போகிறாங்களாம். அந்த நேரம் போய் அங்கே நடக்க இருக்க நிச்சயத்தை நிப்பாட்டி அந்த பொண்ணுக்கு படிக்க சொல்லி அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இங்கே இனியா என்னடானா, இனி நம்மளுக்கு கொஞ்சமாவது பிரச்சனை இருக்காது, அம்மாவாலையும் ஒன்றும் செய்ய முடியல, என் அண்ணன்கள் ரெண்டு பேரும் அப்பா கிட்டேயும் பாட்டிக்கிட்டையும் எடுத்து சொன்னாலும் எதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் படிக்க தான் ஆசைப்படுறேன், நான் படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருப்பேன்னு என் அப்பாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இப்படி செஞ்சுருக்கேன். இதனால் பெருசாக எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரிதான், எனக்கு வேற ரொம்ப பயமாக தான் இருக்குது அப்படின்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாலும் இனியா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் என்ன நடக்க போகுதோ, பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்திலேயே இருக்கிறாங்க. காலையில் ஈஸ்வரி ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சு இனியாவை பார்க்க போகிறாங்க. இனியா அமைதியாக உட்காந்துட்டு இருக்க, என்ன இனியா, நான் தான் சொன்னேன்ல இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் வராங்கன்னு, நீ சீக்கிரமாக கிளம்ப வேண்டாமா? உனக்குன்னு புது துணியெல்லாம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எப்போ எடுக்கிறது, ஒரே நாள் தான் நம்மளுக்கு இருந்தது. அதனால தான் உன்கிட்ட இடு இருக்கிறதுலையே நல்ல விலை கூடின துணியாக இருக்கும்ல, அதை போட்டுட்டு வா, அதுவே போதும். ஏற்கனவே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு, இந்த நிச்சயம் நல்லபடியாக நடக்கணும், சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி நான் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே பரவாயில்ல, இவ்வளோ நேரம் எனக்கு இந்த நிச்சயம் வேண்டாம் கல்யாணம் வேண்டான்னு சொன்ன இனியா மனசு மாறி நல்லபடியாக ஒத்துக்கிட்டா, அதுவே போதும். கோபி பாத்தியா, இனியா கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற ஆரம்பிச்சிட்டா, சீக்கிரமாகவே நம்ம வீட்டில் எல்லாம் நல்லதாக நடக்க போகுது. இதுக்கிடையில் அந்த பாக்கியா மட்டும் எதுவும் பிரச்சனை செய்யாமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியாவும் கிச்சனில் வந்து எப்பயும் போல் வேலை செய்ய அங்கேருந்த ஈஸ்வரி சொல்லி காமிக்கிறாங்க, யாரும் இந்த வீட்டில் பிரச்சனை செய்யக்கூடாது, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். இந்த வீட்டில் இனியாவுக்கு நிச்சயம் நடந்து முடிகிற வரைக்கும் யாராவது பிரச்சனை செஞ்சீங்க அவ்வளவுதான், புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நான் செய்கிறது பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நான் இந்த வீட்டோட பெரியவ, அதனால் என் பேச்சை மீறக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், அம்மா நடக்கிறது நல்லதாக நடக்குமா, இனியாவே கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறினதுக்கப்புறம் இந்த பாக்கியா என்ன செய்ய போறா பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே நிச்சயதார்த்தத்துக்காக எல்லா ஏற்பாடையும் இனியா செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க பாக்கியலட்சுமி. உடனே எழிலும், என்ன இனியா, உனக்கு பிடிக்காத இந்த மாதிரி ஒரு நிச்சயத்தை பாட்டி ஏற்பாடு சென்று செய்கிறாங்களேன்னு நீ ரொம்ப கவலையாக இருக்கியா அப்படின்னு சொல்ல, வேற என்ன செய்யறது, அப்பா கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் எவ்வளவோ சொன்னேன், புரிய வச்சேன், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேலே அம்மாவாலையும் உங்களாலையும் ஒன்றும் செய்யவே முடியலையே, நான் மட்டும் என்ன செய்ய முடியும், அதனால தான் வேற வழி இல்லாமல் நிச்சயத்துக்கு நானும் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. உடனே நிச்சயத்துக்கு மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களும் வர ரொம்ப சந்தோஷமாக அவங்கள உள்ளே கூப்பிட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து காஃபியெல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே இனியாவையும் சீக்கிரமாக கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல இங்கே இனியாவை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே வந்து ஜெனியும் அமிர்தாவும் இனியாவும் வந்து அமைதியாக நிற்கிறாங்க. அங்கே வந்தவங்க சொல்கிறாங்க, ஃபோட்டோவில் பார்த்ததை விட இனியா இங்கே நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்காங்க, என் பையனுக்கு இனியாவை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால கல்யாண ஏற்பாடையும் சீக்கிரமாக செஞ்சிடலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியா ரொம்ப கோவமாக இங்கே கோபியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே கோபியும் அதெல்லாம் சரிதான், ஆனாலும் என் பொண்ணு மேற்கொண்டு நிறைய படிக்கணும்னு நினைக்கிறா, அதனால தான் படிப்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கல்யாணத்தை வச்சுக்கலாமே, அது வரைக்கும் ரெண்டு பேரும் பேசி புரிஞ்சுக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. என் பொண்ணு நிறையா படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்குள்ளே என் அம்மா தான் இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சாங்க, கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ உங்கள் பொண்ணு படிப்பெல்லாம் முடிக்க எத்தனை வருஷம் ஆகும்னு கேட்க, ஒரு ரெண்டு மூணு வருஷம் அதுக்கப்புறமா நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பையனோட அப்பாவும் என்ன சார் சொல்கிறீங்க, இப்போல்லாம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு எப்படி கல்யாணத்தை வைப்பாங்க, இப்போ நம்ம நிச்சயம் முடிச்சாச்சுன்னா ஆறு மாதம் கழிச்சாவது கல்யாணத்தை வைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும் நீங்கள் சொல்கிறது சரிதான், நிச்சயம் வச்சதுக்கப்புறமா எதுக்கு கோபி ரெண்டு மூணு வருஷம் காத்துட்ருக்கட்டும், அந்த இனியா படிப்பை அங்கே மாப்பிள்ளை வீட்டில் போய் முடிக்கட்டும், நம்ம கல்யாணத்தை சீக்கிரமாகவே வச்சிடலாம், இப்படிப்பட்ட வரன் கிடைக்கிறது ரொம்ப பெருசு, ஏதோ நம்ம பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாண ஏற்பாடை உடனே செய்யணும்னு சொன்னால் நீ என்னவோ இனியாவோட படிப்பு தான் முக்கியம்னு பேசிகிட்டு இருக்க, கோபி இதெல்லாம் சரியில்லை, நானே முடிவெடுத்துக்கிறேன், நீ பொறுமையாக அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நாளைக்கே கல்யாணத்தை வைக்க சொன்னாலும் நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஏன்னா கோபி சம்பாதிக்கிறது, என் மருமக பாக்கியா சம்பாதிக்கிறதுன்னு எல்லாமே இனியாவுக்கு தான். இனியாவை நாங்கள் அவ்வளோ நல்லா பார்த்து பார்த்து வளர்த்துருக்கோம். நீங்கள் கேட்குற எல்லாத்தையும் இனியாவுக்கு தாராளமாக நாங்கள் செய்வோம். ஏன்னா எங்கள் வீட்டில் இனியா ஒரே பொண்ணு, அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் வந்து அதை ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க ரொம்ப சந்தோஷமாக கல்யாணத்தை ஆறு மாதத்துக்குள்ளேயே வச்சிடலான்னு பேசிக்கிறாங்க. இங்கே கோபிக்கு என்ன செய்யன்னு தெரியல. அந்த சமயம் பாக்கியா நினைக்கிறாங்க, இதுக்கு மேலே நாம் சும்மா இருக்கவே கூடாது, கண்டிப்பாக ஏதாவது செய்யணும், கல்யாணத்தை ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணுமா, இன்னும் அவள் படிப்பையே முடிக்கல, இந்த நிச்சயமே வேண்டான்னு சொன்னால் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்களா என் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்கியா இங்கே வந்து, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொண்ணோட அம்மா நான் பேசாம நீங்க என்னவோ பேசிக்கிட்டே போறீங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களும் சொல்லுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்ல, சம்மந்தின்லாம் இப்போ பேச வேண்டாமே, ஏன்னா இன்னும் கல்யாணம் முடிவாகலையே, என் பொண்ணு படிக்கணும், எனக்கு நிச்சயமும் வேண்டாம் கல்யாணமும் வேண்டான்னு என் அத்தைக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டா. ஆனால் என் அத்தை அதை கேட்குற மாதிரியே இல்லை, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் ஒத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னை தப்பாக நினைக்காதீங்க, இனியாவோட அம்மாவா இருந்து இனியாவுக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியாதா? உங்கள் பையனை நீங்கள் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க, ஆனால் என்ன செய்ய, என் பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ண வயசும் இல்லை, அவள் படிப்பையும் முடிக்கலை. என் பொண்ணு இனியா ஒரு நல்ல முடிவெடுக்கக்கூடிய நிலைமையிலையும் இல்லை, அவளை நான் தான் சொல்லி சொல்லி புரிய வச்சிட்ருக்கேன். அதனால இந்த கல்யாண பேச்சை இதோடு நிறுத்திக்கோங்க. மேற்கொண்டு இந்த நிச்சயத்துக்கு மேலே கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் என் பொண்ணுக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, வேணும்னா இனியா கிட்டேயே கேளுங்கன்னு சொல்ல இனியா பதில் பேசாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே ஈஸ்வரி, பாக்கியா என்ன பேசுகிற, அவங்களே தேடி வந்து கல்யாணத்தை செஞ்சுக்கலான்னு சொல்லும்போது நீ என்னவோ இப்படியெல்லாம் பேசி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு நல்ல அம்மாவா அப்படின்னு கேட்க, அத்தை நான் ஒரு நல்ல அம்மா தான். அதனால தான் தெளிவாக என் பொண்ணு இனியாவுக்கு என்ன வேணும்னு யோசிச்சு ஒரு முடிவெடுத்திருக்கேன். என் பொண்ணு இனியா படிக்கணும்னு ஆசைப்படும் போது என்ன கேட்காம இவங்களை எதுக்காக வர வச்சிங்க? கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலான்னு நீங்களே முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நீங்க என்ன சொன்னாலும் சரின்னு தான் உங்க பையன் கோபி சொல்வாரு. ஏன்னா இப்ப வரைக்கும் அவருக்கு தான் சுயமா எந்த முடிவும் எடுக்க தெரியாதே. அதுக்காக நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா பொறுமையா இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. உங்க பையனை அப்பவே வெளியில அனுப்பியிருந்தா என் வாழ்க்கையிலயும் பிரச்சனை வந்திருக்காது. என் பொண்ணு இனியா வாழ்க்கையிலையும் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உங்க பையனும் நீங்களும் சேர்ந்து செஞ்சிருக்க மாட்டீங்க. நான் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களுக்கு புரிய வச்சுட்டேன். இனி அவங்களே ஒரு நல்ல முடிவெடுக்கட்டும் அப்படின்னு இனியாவுக்காக மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க கிட்ட இங்கே வந்து பாக்கியா பேச ஆரம்பிக்க உடனே இனியாவும், ஆமாம் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் படித்து முன்னேறணும், நல்ல பேர் வாங்கணும், நான் பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறேன். என் பாட்டி தேவையில்லாமல் இப்படியெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு பையனை விரும்பினேன். அந்த பையனையும் என் அண்ணன் அப்பான்னு வெளுத்து வாங்கி பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாங்க. மறுபடியும் அந்த பையன்கிட்ட நான் பேசிடுவனோ அப்படின்னு பயந்து தான் இப்படி அவசர அவசரமாக எனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக என் பாட்டியும் அப்பாவும் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நான் செஞ்ச தப்பெல்லாம்
ஒத்துக்கிட்டு எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு இனி இப்படி ஒரு தப்பை செய்யவே மாட்டேன்னு என் அம்மாவுக்கு சொல்லி புரிய வச்ச மாதிரி என் பாட்டியவும் என் அப்பாவையும் என்னால் புரிய வைக்க முடியல. அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நான் படிக்கணும் அப்படின்னு இனியா அழுகுறாங்க. இதை கேட்ட மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்ற, ஏற்கனவே ஒரு பையனை நீ விரும்ப நீ விரும்பினியா? அதுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சாங்களா? ஏன் ஈஸ்வரி அம்மா இதை பற்றிலாம் நீங்கள் சொல்லவே இல்லையே. உங்கள் குடும்பம் நல்ல குடும்பம், உங்களை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும்னு நினச்சி தான் பொண்ணையும் எங்களுக்கு பிடிக்க பிடிச்சி போக இந்த கல்யாணத்தை உடனே செய்யலாம்னு நினச்சோம். ஆனால் இப்படி பிடிக்காத மாதிரி அந்த பொண்ணுக்கே இந்த கல்யாணம் பிடிக்கலனா எதுக்காக இதெல்லாம் செ செஞ்சீங்க? அதான் உங்கள் பேத்தி படிக்கணும்னு ஆசைப்படுறாளே, அப்புறம் எதுக்காக எங்களை வர வச்சிங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, என்னங்க செய்கிறது, என் அத்தை சொல்கிறத மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. எனக்கும் கோபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்னை டிவோர்ஸ் பண்ணி அவமானப்படுத்திட்டு போன இந்த கோபியை இந்த வீட்டில் தங்க வச்சு பிரச்சனை செய்கிறதே என் அத்தை தான். அதனால தான் அவங்க என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் ஒத்துப்போன்னு நினச்சாங்க. அது எப்படி என் பொண்ணோட வாழ்க்கையில் இவங்க உரிமையோட முடிவெடுக்கிறது? அதனால தான் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. இந்த கல்யாணத்தில் எங்கள் யாருக்கும் விருப்பமே கிடையாது. ஏன் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு என் அத்தையும் கோபியும் முடிவெடுத்தாங்களே தவிர்த்து என் பசங்க, என் ம மருமகள்க, என் பொண்ணுன்னு யாருக்கும் விருப்பம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அங்கே இருந்த கோபியை பார்த்து அங்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க வெளுத்து வாங்குறாங்க. அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? அப்போ உங்கள் மனைவியை நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்கள் மறுபடியும் இங்கே வந்து இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நீங்களும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்துட்டதா வேற உங்கள் அம்மா சொன்னாங்க. அதெல்லாம் நம்பி தான் மறுபடியும் இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் இப்படி ஒரு வேலையை செஞ்ச உங்கள் பொண்ணை எப்படி என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்?
கோபி, நீங்கள் ரொம்ப நல்லவர்னு நினச்சேன், இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு எத்தனை முறை கல்யாணம் ஆயிருக்கு, இதில் உங்கள் பொண்ணு வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் என்ன நல்ல முடிவாக எடுக்க போகிறீங்க? மறுபடியும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் வேற இருக்கீங்க, எங்களுக்கு இந்த சம்மந்தமே வேண்டான்னு சொல்லி எந்திரிக்கும் போது அங்கே போலீஸும் வந்துடுறாங்க. இனியா அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்த போலீஸும் யாருமா இனியான்னு கேட்க உடனே இனியா நான் தான் சார், நான் தான் ஃபோன் பண்ணி வர வச்சேன்னு சொல்லிடுறாங்க. உடனே என்ன இந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுது, நீங்கள் பாட்டுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறீங்களா, இவங்க எல்லாரும் எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்க நிச்சய ஏற்பாடு செய்கிறாங்க அப்படின்னு எழில் சொல்கிறாரு. அப்போ இந்த பொண்ணு ஃபோனில் சொன்னது உண்மைதான். ஏமா நீங்கள் எல்லாரும் பெரியவங்க தானே, இந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்டா அதை வந்து செஞ்சு வைக்காம இது என்னம்மா புதுசாக கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வைக்கிறீங்க, தப்பு, ரொம்ப தப்பு, எல்லாரும் பார்க்க படித்தவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே எழில் சொல்கிறாரு, சார் என் பாட்டிக்கும் என் அப்பாவுக்கும் நல்லா புரிய வைங்க, மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க இந்த கல்யாணம் வேண்டான்னு முடிவெடுத்துட்டாங்க, ஆனால் என் பாட்டி தான் எப்படியாவது இனியாவுக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு இப்படி ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க சார், என் தங்கச்சியை எப்படியாவது இதுலேருந்து நீங்கள் தான் சார் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே வந்தவங்க ஈஸ்வரி கிட்டையும் கோபி கிட்டையும் பேசி புரிய வைக்கிறாங்க. உடனே கோபி ரொம்ப கோவமா, என்ன இனியாமா என்ன செஞ்சு வச்சிருக்க, உன்னை படிக்க வச்சதுக்கு நீ இதை மட்டும்தான் தெளிவாக செஞ்சிருக்கே தவிர்த்து மற்றபடி நாங்கள் உன்னால் அவமானப்பட்டு தான் நிற்கிறோம். பாரு, மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க முன்னாடி பாக்கியா அவமானப்படுத்தினா இப்போ போலீஸை வர வச்சு பதில் பேச விடாமல் செஞ்சிட்டல அப்படின்னு இனியாவை வெளுத்து வாங்குறதுக்காக முயற்சி செய்கிறாரு கோபி. அந்த சமயம் அங்கே வந்த போலீஸ், என்ன சார் இது, எங்கள் முன்னாடியே உங்கள் பொண்ணை இப்படி திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க, அவங்க வேற மாதிரி ஒரு முடிவெடுத்துட்டா அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க? படிக்க தானே ஆசைப்படுறாங்க, ஆனால் நீங்கள்லாம் சரிப்பட்டு வரமாட்டீங்க சார், பார்க்க பெரிய குடும்பமாக இருக்கீங்க, பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் முதல்ல வாங்க, உங்கள் பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்னு சொல்லி கோபியை கூப்பிடுறாங்க. கோபியால் தாங்கிக்க முடியல. நல்லபடியாக நிச்சயம் நடக்கும்னு நினச்சா மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க அவமானப்படுத்திட்டாங்க, இதுக்கு மேலே போலீஸும் வந்து இப்படி நிற்கிறாங்களே, இனியா இப்படிலாம் செய்வா, என்னை அவமானப்படுத்துவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாரு கோபி. சார் இருங்க சார், நாங்கள் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் செய்யலை, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சோம், இதில் என்ன சார் தப்பு இருக்குது அப்படின்னு வந்து ஈஸ்வரியும் கோபியும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்க, உங்களுக்கு புரிய வைக்கணும்னா நீங்கள் வாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போய் புரிய வைக்கிறோம்
அப்படின்னு ஈஸ்வரி கோபியை போலீஸ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போக உடனே இனியாவும், சார் வேண்டாம் சார், என் அப்பாவை விட்டுருங்க, அவங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இனியாவது என்னை படிக்க விடுவாங்க சார், மற்றபடி பெருசாக எந்த பிரச்சனையும் வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லி இங்கே கோபிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. கோபி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. என் பொண் என் பொண்ணு இப்படி என்னை அவமானப்படுத்துவான்னு நினைக்கவே இல்லை, வந்தவங்களும் அசிங்கப்படுத்திட்டாங்க, இங்கே வந்த போலீஸும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்க அங்கே வந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க, என்ன கோபி சார் உங்கள் பொண்ணு நல்லா தான் வேலை பார்த்துட்ருக்கா, இவ படித்து பெரிய ஆளாக போகிறதா வேற நம்பிட்டு இருக்கீங்க, இப்படிப்பட்ட சம்மந்தம்னு தெரிஞ்சிருந்தா முன்கூட்டியே நாங்கள் வந்திருக்க மாட்டோம், நல்ல குடும்பம் பெரிய குடும்பம் நம்பிக்கையான குடும்பம் நினச்சி வந்து இப்படி ஏமாந்து போய் நிற்கிறோம், வாங்க போகலாம், இந்த பொண்ணைய நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க கோபியை வெளுத்து வாங்கிட்டு இனி எங்களை தேடி வந்துடாதீங்க அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. உடனே செழியனும், சார் சார் விட்டுருங்க சார், ஏதோ என் பாட்டியும் அப்பாவும் தெரியாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அதான் இப்போ மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களும் கிளம்பி போயிட்டாங்களே சார், அதனால் பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, எங்கள் முன்னாடியே அந்த பொண்ணை வெளுத்து வாங்கணும்னு நினைக்கிறாரு உன் அப்பா, உன் பாட்டி கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு அடம்பிடிக்கிறாங்க, இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா வேற ஒரு வரனை கூட்டிட்டு வருவாங்க, அந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்டதை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவாங்க, நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா தான் இருக்கீங்க, ஆனாலும் இவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் நம்ப தயாராக இல்லை, அதனால கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போக தான் போகிறோம், ஆறு மாதம் உள்ளே இருந்தால் தான் செஞ்ச தப்பு என்னன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் புரிய வரும்னு சொல்லி திட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் பாக்கியா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுமையாக அமைதியாக நிற்கிறாங்க. என் அத்தை அந்த பேச்சு பேசினாங்க, இப்போ போலீஸை பார்த்த உடனே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் தேவையா? நான் தான் சொன்னேனே இந்த நிச்சயத்தை நடக்க விட மாட்டேன்னு. அது மட்டும் இல்லை, மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க கூட புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆனால் என் அத்தை மனசு மாறவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, பாக்கியா நீ சொன்ன மாதிரி செஞ்சிட்டல்ல, இனியாவோட வாழ்க்கையில நல்லதை நடக்க விடாமையே செஞ்சிட்டல்ல, என் பேத்திக்காக இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி அவமானப்படுத்திட்டல பாக்கியா, நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க ஈஸ்வரி. உடனே போலீஸும் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு, எங்ககிட்ட முதல்ல எழுதி கொடுங்க, என் பொண்ணுக்கு இப்போ கல்யாண ஏற்பாடு செய்ய மாட்டேன், இனியாவை படிக்க வைப்பேன்னு எங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி எழுதி கொடுத்து எழுதி கொடுத்தாதான் நாங்கள் நம்புவோம், இல்லைனா நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் நாங்கள் வந்து இதெல்லாம் நம்ப போகிறதே கிடையாதுன்னு சொல்ல, கோபி இனியாவை பற்றியே யோசிக்க யோசிக்க அவர் மறுபடியும் அங்கே போலீஸ் முன்னாடியே மயங்கிடுறாரு. மயங்கினதை பார்த்த உடனே, கோபி உனக்கு என்ன ஆச்சு? இப்போதான் ஹாஸ்பிட்டல்லேருந்து பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த, மறுபடியும் இந்த இனியாவாலையும் பாக்கியாவாலையும் உனக்கு என்ன கோபி ஆச்சு? கண் முழிச்சு பாரு, அம்மாவை பாரு கோபி அப்படின்னு போலீஸ் அங்கே இருக்கும்போதே இங்கே கோபிக்கு இப்படி ஆனதுனால உடனே கோபியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே இதை தாங்கிக்க முடியாமல் அழ ஆரம்பிக்கிறாங்க.
ஈஸ்வரி.
என் பையன் ஏற்கனவே ரொம்ப முடியாதவன், இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் பாக்கியாவும் இனியாவும் சேர்ந்து திட்டம் போட்டு நிச்சயத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்லி என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையை வர வச்சுட்டாங்களே, இனியா செஞ்ச தப்புக்காக மறுபடியும் இப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு அவளுக்கு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் கோபி பாக்கியா வீட்டில் தன்னுடைய பசங்க கூடயும் இங்கே வீட்டில் உள்ளவங்க கூடயும் சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சி தான் இதெல்லாம் செஞ்சேன். ஆனால் இப்படி கோபிக்கு நடக்கும் அப்படி அதை நான் பார்ப்பேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் பையனுக்கு மறுபடியும் இந்த ஒரு நிலமை ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கானே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்பவே மனவேதனையில் அழுகுறாங்க. வீட்டில் இருக்க பாக்கியா எழில்கிட்ட சொல்கிறாங்க, போலீஸ் வந்து கோபியை கூட்டிகிட்டு போனதும் ஒரு வகையில் நல்லது தான், சீக்கிரமாகவே கோபி அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம். இப்போ இனியா படிப்புக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அத்தையும் கோபியும் செய்கிற பிரச்சனையை என்னால் தாங்கிக்கவே முடியல. கோபியோட விஷயத்துலையும் இங்கே என் மாமியாரோட விஷயத்துலையும் என்னாலேயே தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருந்தேன். ஆனால் இனியா இந்த சின்ன வயசுல அவளுக்கு அவளுடைய வாழ்க்கைக்காக தெளிவான ஒரு முடிவெடுத்து போலீஸை வர வச்சு இப்படி எல்லாரையும் அவமானப்படுத்தி அவளுக்குன்னு இந்த நிச்சயத்தையும் நிப்பாட்டினால எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை விட இனியா பெரிய தைரியசாலின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக என் பொண்ணு இனியா என்னை ஏமாற்ற மாட்டா, இனி அவள் படித்து முன்னேறுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு இந்த நிச்சயம் நின்ன சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. ஆனால் கோபியோட நிலைமையை நினச்சி ரொம்பவே மன வேதனையில் இருக்கிறாங்க ஈஸ்வரி.